உலக மக்கள் அனைவருக்கும் CHRISTMAS நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் கிறிஸ்துமஸாக மக்கள், உலக மக்கள் எல்லோரும் கொண்டாடக்கூடிய நாளாக இருக்கிறது. இது கிறிஸ்தவர்கள் மட்டும் கொண்டாடுகிற நாளாக இல்லாமல் உலக மக்கள் அனைவரும் கொண்டாடுகிறார்கள். ஏனென்றால் CHRISTMAS என்பது உலக புகழ்பெற்ற பெருவிழாக நமக்கு காணப்படுகிறோம். ஆனால் இது கிறிஸ்துவ இயேசு கிறிஸ்து பிறந்த நாளாக இருக்கிறதுனால அதிகமாக கிறிஸ்துவ மக்கள் தான் கொண்டாடுகிறார்கள். ஆனால் இது உலக மக்களும் கொண்டாடி வருகின்றனர். இன்றைய தினம் உலக மக்கள் கொண்டாடும் இந்த CHRISTMAS தினமானது நமக்கு எல்லாருக்குமே நல்ல தெரிந்த ஒரு நாள். வருடங்களுக்கு ஒரு தடவை ஒரு முறை வரும் இந்த திருவிழாவுக்கு நமக்கு மக்கள் மக்களாக கொண்டாடி குடும்பம் குடும்பமாக ஒரே வீட்டில் சந்தித்து குடும்பங்களாக கொண்டாடி நலம் விசாரித்து நமக்கு இந்த CHRISTMAS தினத்தை கொண்டாடி வருகின்றோம். அனைத்து மக்களும் மகிழ்வோடு இருங்கள். CHRISTMAS நல்வாழ்த்துக்களை நமக்கு தெரிவித்துக் கொள்வோம். இது போன்ற CHRISTMAS நல்வாழ்த்துக்களுக்கு நமக்கு வருட வருடம் காத்திருக்கின்றோம். அதேபோல் எல்லா மக்களும் கிறிஸ்துமஸ்க்காக காத்திருக்கும் மக்கள் அனைவரும் மீண்டும் CHRISTMAS என்ற நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த CHRISTMAS தினம் நம்முடைய மகிழ்ச்சிகளாக இருக்க வேண்டும். கிறிஸ்துமஸில் அத்தனை பேரும் யாரிடம் வெறுப்போ சோதனையோ வெறுப்போ பிரிவு பிடிவாதங்களோ இருக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கின்றது. இத்தனை நாட்களை நமக்கு கடந்து வந்தோம். ஆனால் இந்த வருட கடைசியில் நம் மனநிலைகளை அடுத்த வருட பிறப்பில் மாற்ற வேண்டும் என்பது நம் எல்லோருடைய ஒரு. அதனால் இந்த CHRISTMAS தினமானது நமக்கு மகிழ்ச்சி பொங்க நமக்கு கொண்டாட வேண்டும் என்பது சத்தியமான உண்மையாக நான் சொல்கிறேன். இது நமக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கிறது என்பதை மறந்து விடாதே. சரி, CHRISTMAS நல்வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொண்டு முடிக்கிறேன். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.